முப்பத்தி ஆறு ஞான நடனம் மாய உதறி வல்வினையை சுட்டு மலம் சாய அமுக்கி அருள் தான் எடுத்து நேயத்தால் ஆனந்த வாரதியில் தான் அழுத்தல் எந்த யார் பரதம் எந்த யார் பரதம் தான் மாய உதறி மா என்ன செய் என்னது உடுக்கு ஏந்திய கரம் வல்வெனையை சுட்டு இது என்ன கரம் நெருப்பு ஏந்திய கரம் மலம் சாய அமுக்கி மலம் சாய அருள் தான் எடுத்து தூக்கிய திருவடி இந்த ஏந்திய கரம் ஏந்திய கரம் என்ன செய்யுதுங்க மாயையை உதறுகிறது மாயையை உதறுகிறது உடுக்க ஏந்திய கரம் தான் மாயை படைத்தல் போன பாட்டில் என்ன சொன்னோம் படைத்தல் தோற்றம் துடியதனில் உலகத்தை இறைவன் படைத்தான் உடுக்கு ஏந்திய கரத்தினால நாததத்துவத்தை தோற்றுவித்து அதன் மூலமாக உலகத்தையும் உடலையும் உயிர்களுக்காக அதே ஏந்திய கரம் என்ன செய்யுது மாயிலிருந்து நம்ம எடுக்குது உதறுகிறது ஏன் பக்குவம் வர்றதுக்கு தாயா அங்க போய் நீ மாயில இருக்கிற இப்ப நம்ம மாயோடு கூடி இருக்கிறோம் மாயோடு கூடியிருக்கிறோம் என்ன பர்பஸ் ஆணவ நீங்கிறதுக்காக மாயில இருக்கிறோம் ஒரு ஒரு அழுக்க நீக்குவதற்காக ரெண்டு அழுக்க கூட்டி துவைச்சா மூணு அழுக்கு மொத்தமா போகணும் யார் செய்வது வண்ணான் செய்வது வண்ணான தானே செய்யறான் ஆடையில் இருக்க அழுக்கை நீக்குவதற்காக கூட்டி ஓர வச்சு வெள்ளாயில வச்சு வெளுக்கும் போது என்ன ஆயிடும் ஒரு அழுக்கோட ரெண்டு அழுக்கு சேர்ந்து மூணு சேர்ந்து போயிடும் அது மாதிரி ஆணவமாகிய அழுக்கினை அறிவிலிருந்து நீக்குவதற்காக மாயை கண்மங்களை கூட்டி நீக்குகிற போது என்ன செய்வான் மூனையும் நீக்கிடுவான் மூனையும் நீக்கிடுவான் அப்போ உலகத்தை படைக்கிறான் உலகத்தை படைக்கிறான் படைக்கப்பட்ட உலகத்துல உயிர்களை கொண்டு வந்து வைக்கிறான் உயிரில கொண்டு வந்து வைக்கிறான் உலகம் என்ன செய்யும் இந்த உயிர்கள் இந்த உலகத்தை அனுபவிக்கும் உலகத்தை அனுபவிக்கும் அனுபவிப்பதின் பயன் என்னது சந்தோஷமா இருக்கிறதா உலகத்தை அனுபவிக்கிறது எதுக்கு நல்ல சந்தோஷமா இரு ராஜா அப்படியா ஆணவ மலை வரைக்கும் தான் இந்த உலகத்தை அனுபவிக்கணும் நான் அடிக்கடி சொல்வதுதான் இது என்னது மருந்து உலக போகம் என்பது மருந்து மருந்து எதுக்கு நோய் நீக்கத்துக்கு தான் சரியா டாக்டர் போய் சார் அந்த மருந்து சூப்பரா இருந்தது சார் டெய்லி சாப்பிட்டுமா என்ன ஆகும் நோய் நீங்கிருச்சு இன்னும் போய் மருந்து சாப்பிட்றங்கிற சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும் சைடு எஃபெக்ட் வந்துருமியா மருந்து நோய் நீங்கிற வரைக்கும் தான் மருந்து உலக போகம் என்பது அறிவு பக்குவப்படுவதற்காகத்தானே அன்பு அதையே மருந்தை விருந்தா சாப்பிடக்கூடாது ஆமாம் மருந்தை என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம் விருந்தா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம் ஏன்னா நமக்கு அது மருந்துன்னு தெரியல நமக்கு என்ன அது மருந்துன்னு தெரியல அதுதான் பிரச்சனை மருந்துன்னு தெரிஞ்சா சாப்பிட மாட்டான் சரிங்களா அப்ப இது இந்த உலகத்தை படைக்கிற பெருமான் போக பக்குவம் வர உயிர்களுக்கு உலகத்தை படைக்கிறோம் பக்குவம் வர்ற வரைக்கும் பக்குவம் வந்துட்டு என்ன செஞ்சிருவான் அப்படியே மாயிலிருந்து நீக்குவான் மாயிலிருந்து நீக்குவான் அது நமக்கு இயல்பாகவே அது அமையும் நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் எப்பமே அந்த உயிர் பக்குவ பட பட படப்பட என்ன ஆகு உலக சுற்றங்கள் உங்களை விட்டு நீங்க தொடங்கும் நீங்க விரும்பினாலும் சரி விரும்பாட்டியும் அதுவா நீங்க எதெல்லாம் நம்ம அடிக்கடி சொல்வதுதான் எனக்கு பூசை செய்யறது ரொம்ப இடங்கள்ல இருக்கா பூசையே பண்ண முடியும் அப்படின்னு கேட்டா அதுக்கு பதில் என்னது நீங்க எங்க வீட்டுக்காரனா திருத்திட்டு பூசை பண்றேங்க இல்லை என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு பூசை பண்றேங்க இப்படி உங்களுக்கு இந்த காரணங்கள் இருக்கு பாருங்க பூசைக்கு இடங்களா ஒரு நூறு காரணம் இருக்குன்னு வச்சுக்கோங்க ஒரு நூறு காரணம் இருக்கு நம்மளை கேட்டால் சொல்லுவோம் எல்லாருமே சொல்லுவோம் இந்த வீட்டுல பிரச்சனை ஒரே ஒரு தான் இருக்கு என்னால பூசை பண்ண முடியல இல்ல நாலு குழந்தைங்க காலையில முடியல இப்படி ஒவ்வொருவரும் நம் வழிபாட்டுக்கு இடையூறாக பட்டியல் போட்டோம்னா பெரிய பட்டியல் போடுவோம் ஆனா உண்மையில இவையெல்லாம் காரணம் இல்லை பூசைக்கு இவையெல்லாம் இடையூறான காரணம் இல்லை எது உண்மையான காரணம் நம்முடைய வினை தான் காரணம் வினை காரணம் என்பதனால அந்த வினை இந்த இந்த வாயிலா வருது எப்படி வரும் பால் காரனா வரும் காய்காரனா வரும் கணவனா வரும் மனைவியா வரும் பேரனா வரும் பேத்தியா வரும் இன்னைக்கு ஊருக்கு வீட்டுக்காரர் ஊருக்கு பா கதவை சாத்தி நிம்மதியா போச பண்ணலாம் அப்படின்னு உட்காந்தீங்கன்னா டைம் காலிங்க போய் அடிப்பா ஏன் வீட்டுக்கார இல்லைன்னு நினைச்சு இன்னைக்கு பூச்சியில் உக்காந்தா வராத ஒருத்தன் வருவான் வீட்டை தேடிட்டு வருவான் அட்ரஸ் தொலைச்சிட்டு வீதி வீதியா ஐயா ஒரு மணி நேரமா தேடி வீட்டை கண்டுபிடிச்சா ஒரு மணி நேரமா நேரா நேரம் வந்திருந்தேன்னு பேசிட்டு பூச்சியில் உக்காந்துருப்பேன் ஒரு மணி நேரமா தேடி எப்போ வந்துருக்குற நான் பூச்சியில் உட்கார போது வந்தேடா ஏன்னா நம்ம வேணா அப்படி இருக்கும் புரியுதுங்களா இப்ப இந்த இடைஞ்செல்லாம் நீக்கணும்னு என்ன வெளியே பூசையை பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா இந்த பூசையினால் விளைகிற சிவபுண்ணியம் விளைகிற சிவப்பு இடையூறு புரியறதுக்காக சொல்லுகிறேன் ஏன்னா இது நம்ம எல்லாருக்குமே அனுபவத்துல இருக்கும் இந்த சிவபூசைக்கு வர இடையூறு என்பது ஏறத்தாழ இங்க இருக்கிறவங்கள ஒரு அறுபது விழுக்காடு அனுபவத்துல நீங்க பாத்துருப்பீங்க இதே தாங்க உலகத்திலேயும் உலகத்திலேயே நமக்கு வரக்கூடிய துன்பங்கள் மாயினுடைய தொடர்புகள் எல்லாமே காரணமாக வருவது வினையின் காரணமாக ஒரு அழகா பெருமான் சொல்றாரு யாதனின் யாதனின் நீங்கினான் அதனின் நோதல் நீ எதெல்லாம் உன்னை விட்டு போகுதோ உன்னை விட்டு போகிறதோ அதெல்லாம் உனக்கு என்ன தெரியுமா இதனால் பின்னாடி வருகிற துன்பத்திலிருந்து நீ நீங்குகிறாய் என்று பொருள் உன்னை விட்டு போயிருச்சுனா என்ன அர்த்தம் ஐயோ போயிருச்சேன்னு அழுவாதையா இவனால பின்னாடி பத்து பிரச்சனை வரும் அந்த பத்து பிரச்சனை உன்னை விட்டு போச்சுன்னு நினைக்கிறேன் புரியுதா இல்லைங்களா மாமா எங்கிட்ட பேசுறதே இல்லைங்க அப்பா மாமானால பின்னாடி இன்னும் முப்பது வருஷத்துக்கு என்னென்ன பிரச்சனை வருமோ எல்லா பிரச்சனையும் இப்ப போச்சு எங்க பெரியப்பா பேசுறதே இல்லைங்க பெரியப்பானால பின்னாடி என்னென்ன பிரச்சனை வருமோ அத்தனை பிரச்சனையும் எனக்கு என்ன விட்டு போச்சு இது நான் மாமா பெரியப்பான்னு சொல்றது இல்லைங்க உங்களை விட்டு என்ன சென்றாலும் எதை உங்களை விட்டு பொருள் சென்றாலும் உறவுகள் சென்றாலும் அதனால் வருகிற துன்பத்திலிருந்து நீங்கள் நீங்குகிறீர்கள் என்று பொருள் செய்ய செய்ய இது பக்குவம் வர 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 பொருள் தொடர்பை நம்மிடம் இருந்து நீக்கிக்கிட்டே வருவான் மெல்ல மெல்ல நீக்குவான் நீக்குவது நமக்கு தெரியாது பஞ்சாய அடிமடவார் கடைக்கண்ணால் இடர்பட்டு நஞ்சாய துயர் கூற நிற்பேனும் அருள் பெற்றேன் உடையானே அடியேனே வருகை என்று அஞ்சேன் என்று அருளவாறு ஆர்வார் பாசமெனும் தாழ் உருவி பாசமெனும் தாழ் உருவி அப்படின்னு உருவது ஒரு சீமாத்து கட்டு இருக்கு தொடப்ப இருக்கா இல்லையா தொடப்பத்துல என்ன செய்யறது ஒரு குச்சிய உருவது அதுக்குதான் உருவது எடுக்கிறதுனா மொத்தமா எடுக்கிறது பாசத்தை நமக்கு எப்படி எடுப்பானா மொத்தமா எடுக்க மாட்டான் ஒவ்வொன்னா உருவ நமக்கே தெரியாது நீங்க பூசை பண்ண பண்ண உங்களிடமிருந்து என்னென்ன பாச கட்டுகள் நீங்கி இருக்கிறது என்பது உங்களுக்கே தெரியாது நீங்க ஒவ்வொரு பாசமா நீங்கிட்டே வருவீங்க இது எது செய்யும் நீங்க கணிக்கிற ஐந்தெழுத்து மந்திரமும் நீங்கள் செய்கின்ற பூசையும் உங்களுக்கு என்ன செய்யும் துவக்குகளை அறுத்து கொண்டே வரும் நமக்கே தெரியாது நம்ம பின்னாடி நின்ன மொத்த சொந்தமும் காண ஏன் காணானா நம்மளும் போறது இல்லைங்க அவங்களும் வர்றதில்லைங்க எப்ப நம்ம நீங்கணும்னா நமக்கு தெரியாது ஆனா பெருமான் என்ன செஞ்சிருப்பாரு நீக்கிப்பாரு புரியுதுங்களா ஆமா மெல்ல எதுவுமே நமக்கு தெரியாது நடப்பதாகவே நமக்கு தெரியாது நடப்பதாகவே நமக்கு தெரியாது புரியுதுங்களா அதான் சொல்றாரு மாயதனை உதறி அப்படி சொல்ல முடியாது இப்போ நீங்க நாவுக்கரசு பெருமானே ரெண்டு பாடல் சொன்னா உங்களுக்கு புரியும் எத்தாயர் எத்தந்தை எச்சுற்றத்தார் எம்மாடு சும்மாடாம் ஏவர் நடலார் செத்தால் வந்து உதவுவார் ஒருவருமெண்ட் சிறுவரால் தீ மூட்டி செல்லா நிற்பர் சித்தாய வேடத்தாய் நீடு பொண்ணி திரு ஆனைக்காவுடைய பொற்பாதம் அடைய பெற்றால் அல்லகண்டம் கொண்டடியேன் என் செய்கிறேன் யாரு தந்தை யாரு சுற்றம் யாரு ஒன்னும் கிடையாது எல்லாம் தான் அப்படின்னு ஒரு பதிகத்துல சொல்றார் இன்னொரு பதிகத்துல போய் பார்த்தீங்கன்னா அப்பண்ணி நீ அம்மை நீ அன்புடைய மாமனும் மாமையும் நீ ஒப்புடைய மாதரும் ஒன்பொருளும் நீ ஓர் குளமும் சுற்றமும் நீ தாயும் நீயே தந்தை நீயே சங்கரனை அடிய என்ன வேறுபாடு ஒரு பக்கம் தாயும் கிடையாது தந்தையும் கிடையாது ஒரு பக்கம் தாயா என்னுடைய தாய் நீ தான் தந்தை நீதாங்கிறார் இப்ப வேணுமா வேண்டாம் உறவுகள் வேண்டுமா வேண்டாமா திருமுறை என்ன சொல்லுகிற ஒரு பக்கம் பார்த்தா ஒன்னும் வேண்டாம் விட்டுட்டு போயான்னு சொல்லு ஒரு பக்கம் பார்த்தா எல்லாம் நீதான் அப்படின்னு சொல்லு ஒரே குழப்பமா இருக்கு வேணுமா வேண்டாம் வினை சுற்றங்கள் நீக்கப்பட வேண்டியதே அருச்சுற்றங்கள் வேண்டப்படுவது உங்களுக்கு சுற்றம் அருச்சுற்றமாக இருந்தால் அவற்றை நாம் பெருமானது திருவருளாக பேண வேண்டும் அதே இருந்தா அதை இருந்தால் கையெழுத்து விடணும்னு அவசியம் இல்லை அவர்களுக்குரிய என்ன அளவோ அதை வைத்துக்கொட்டும் அது நம்ம அதுக்காக வெறும் இன்னைக்கு என்னது என்னதுங்க உலகத்துக்கு உலகோடு ஒட்டு வாழ வேண்டும் என்பது பெரியோர் விதித்த விதி நம்ம உலகோட தான் இருக்கிறோம் நம்ம ஒண்ணு தனி உலகத்துல எல்லாம் இல்லை உலகோட தான் இருக்கணும் அப்ப அவர்களுக்கான ஒரு வரையறையை நாம் செய்ய வேண்டும் சுற்றங்களுக்கான வரையறை எதுக்குன்னு கேட்டீங்கன்னா அவர்களுக்குரிய இடங்களிலே அவர்கள் சொல்வதை நாம் கேட்கணுமே எந்த இடத்திலும் நம் வழிபாட்டிற்குள்ளே அவர்களை ஆதிக்கம் செலுத்த விடக்கூடாது அவ்வளவுதான் வெறும் சிம்பிள் லாஜி வழிபாடு என்பது நமது உரிமை இதை வேண்டான்னு சொல்லக்கூடிய உறவுகளை கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் அப்படி வச்சிருக்கணும் நீங்க விலகணும் அவசியம் கிடையாது வழிபாடு சம்பந்தமான இதற்கு முரண்பட்ட கருத்துக்களை நாம் செவி மடுக்க வேண்டிய அவசியம் இல்லை உறவுகள் அப்படி விமர்சனம் பண்ணிக்கொண்டு பித்தன் என்று எண்ணெய் உலகவர் பகர்வதோர் காரணம் இதுகேளீர் மணிவாசகரையே உலகம் பைத்திய காரணம் என்றுதான் சொல்லியது புரியுதுங்களா மணிவாசகரையே அப்ப நம்மளை எல்லாம் என்ன சொல்லுவான் அப்படிதான் சொல்லுவான் ஐயோ எங்க மாமா என்ன பார்த்து பைத்தியக்காரன் சொல்றாரு சாமியாரா போயிருவேன்னு சொல்லுவாராட்டு என்னங்க ஐயா பண்றது சொல்லிட்டு போறாரு மாமா நம்மள பைத்தியக்காரன் சொன்னா நம்ம கரெக்டா இருக்கிறான் அர்த்தம் புரியுதா மாப்பிள நீதா சூப்பர் அப்படின்னு மாமா சொன்னாருன்னா நம்ம ஒரு நிமிஷம் யோசிக்கணும் ஐயோ நம்ம மாமா என்ன இப்படி சொல்றாரு எங்கேயோ நம்ம சரியா இல்லையா ஏன் அவரு ஞாயிற்றுக்கிழமை அவரு வேற எங்கேயாவது உக்காந்து இருக்கிறாரு அவரு கூட போய் நாம வந்து உக்காந்து நாம எல்லாத்தையும் விட்டுட்டு திருநீர் பூசிட்டு இங்க வந்து உக்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறமே நம்ம மாமா மாமனை பார்த்து என்ன சொல்லுவாரு கெடா விருந்து கெடா விருந்துக்கு வராம இங்க போய் என்னடா என்னடா அந்த மடத்துல சோறு போடுறாங்க தக்காளி சோறையும் தயிர் சோறையும் நிங்கிறதுக்கு போறையாடா சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா அந்த மாமா நம்மளை பைத்தியகாரன்னு சொன்னா என்னது நம்ம சரியா அவர் நமக்கு சர்டிபிகேட் பண்றாரு நம்ம சரியா இருக்கிறோம் அவரு சர்டிபிகேட் பண்றாரு சரியா அவர் நம்ம சரியா இருக்கணும்னு சொன்னாதான் நம்ம யோசிக்கணும் புரியுதா இல்லைங்களா அது மாதிரி அதனால உறவுகள் என்பது அரு வேண்டப்படுவது உலக சுற்றங்களை விட்டு விலக வேண்டிய அவசியம் இல்லை ஆனா எப்படி இருக்கணும் அவர்களுக்கான ஒரு வரையறையை நம்ம தெளிவா நம்ம அறிவில் தெளிவா ஒரு வரையறை வேலைக்கு போகணும்னு நினைக்கிறோம் மாமா சொன்னா கேட்கலாம் ஏன்னா அவரு என்ன செய்வார் எங்க போனா சம்பாதிக்கலாம் என்ன ஏதுன்னு அவருக்கு நம்மளை விட அவருக்கு நல்ல அனுபவம் இருக்கும் புரியுதா அப்ப அவர் சொன்னா என்ன செய்யணும் கேட்கணும் எங்க மாமா சொன்னா எதையுமே கேட்க மாட்டேங்கு சொல்லக்கூடாது புரியுதா கோயிலுக்கு போகணும்னா அவர்கிட்ட போய் கேட்கக்கூடாது எதுக்கு யாரை கேட்கணும் ஒரு கணக்கு இருக்கா இல்லையா அந்த தெளிவு நமக்கு இருக்கணும் சரி பாட்டுக்கு வந்துடும் மாயதனை உதறி வல்வினையை சுட்டு மலம் சாய அமுக்கி ஆணவ மலத்தை என்ன செய்யறாராம் ஊன்றிய திருவடியில வச்சு அழுத்துற மலம் சாய அமுக்கி அருள் தான் எடுத்து அருளால் எடுத்து அருளால் எடுத்து சிவஞான முனிவர் எழுதுறார் எடுத்து என்கின்ற வைர குப்பாயம் என்று எழுதுறார் தேனீர் சாப்பிடலாம் அந்த பாட்டை முடிச்சிடலாம் அருள் தான் எடுத்து அருளாலே எடுத்து எதுல இருந்து ஆணவ மலத்துல அடங்கி கிடக்கிற உயிர்களை என்ன செய்யறாருங்க அருளாலே எடுத்து அருள் தான் எடுத்து ஆனந்த வாரதியில் அழுத்தல் பேரின்பத்திலே அழுத்துகிறார் எ ஆணவலை கலப்பிலே கிடக்கிற உயிரை துன்பக் கடலிலே கிடக்கிற உயிரை திருவடி தூக்கி தூக்கி இன்பக்கடலிலே வைத்து அழுத்த இங்கேயும் திக்கி முக்கி கிடஞ்சிச்சு இங்கேயும் திக்கு முக்கி வேறுபாடு என்ன இது இன்பத்திலே துன்பப்பட்டது இங்க துன்பத்தில கிடக்கிற துன்பத்துல கிடக்கிற உயிரை எதுல கொண்டு வந்து போறாரு இன்பக்கடலிலே கடலிலே அழுத்துகிறார் இதுதான் என்னதுங்க ஞான நடனம் ஞான நடனம் எல்லாத்துக்கும் தேநீர் வந்துருச்சா